கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்போம். ஏசாயா 58:11 முன் பகுதி சொல்லுகிறது பாருங்கள், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. அழகா போட்டிருக்குது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. ஆண்டவர் நம்மை நடத்துவதற்கும் ஊழியர்கள் நம்மை நடத்துவதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஊழியர்கள் நம்ம காணிக்கை கொடுக்கக்கூடிய காலங்கள்ல நம்ம நடத்துவாங்க. காணிக்கை இல்லாம எந்த ஊழியக்காரன்ட்டையாவது போனீங்கன்னா நீங்க அவங்கள பார்க்க முடியாது, நம்மளை கண்டு கொள்ள மாட்டார்கள். ஒரு நாள் ஒரு சபையிலே இருக்கக்கூடிய ஒருவர் என்னோடு கூட தொலைபேசியில தொடர்பு கொண்டார். ஐயா, நான் எங்களுடைய ஆலயத்துல ஒரு ஆவிக்குரிய மனிதனா இருந்துகிட்டு இருக்கிறேன். ஆனா எங்களுடைய சபையினுடைய பாஸ்டருக்கு என்ன கண்டறிவதே இல்லை, எனக்கு எந்த பொறுப்பையும் தர மாட்டேங்கிறார். ஆனா துன்மார்க்கனா இருக்கிற காணிக்கை கொடுக்கிற ஒருவனத்துக்கு முன்னால வைக்கிறார். கேட்டா அவனாலதான் ஐயா நமக்கு நம்முடைய ஆலயம் வாடகை தான் நடந்துகிட்டு இருக்குது, வாடகை அவர் மூலமா தான் கொடுக்கப்படுகிறது, இந்த தேவை அவர் மூலமா தான் சந்திக்கப்படுதுன்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், ஆண்டவர் உன்னை நித்தமும் நடத்துவார், நித்தமும் நடத்துவார். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, வாழ்க்கை முழுவதும் நடத்தக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். வாழ்க்கை முழுவதும் நடத்தக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அனுதின தேவைகள் என்ன உண்டு, அனுதின போஷிப்பு என்ன உண்டு? அநேகர் என்னோடு கூட தொடர்பு கொள்வார்கள். பிரதர், எனக்கு இவ்வளவு தேவைப்படுகிறது, உங்களால் முடிஞ்சா அனுப்ப முடியுமா? எனக்கு இவ்வளவு பெரிய தேவை இருக்குது, ஜெபித்துக் கொள்ளுங்கள். நீங்க நிறைய தேவைகள் நமக்கு இருக்கலாம், நிறைய காரியங்கள் இருக்கலாம். எல்லாவற்றையும் செயல்படுத்தக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் மகிமையின் தேவன், அவர் மேன்மையின் ஆண்டவர், ஆச்சரியமாக நடத்தக்கூடிய கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் துவண்டு போக வேண்டாம். உங்களை நடத்துவதற்கென்று ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். உங்களை நடத்துகிற ஆண்டவர் உண்மை உள்ளவர் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். நான் என் ஆண்டவரால் நடத்தப்படுகிறேன் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு கூட இருந்துச்சுன்னா உங்களுடைய கண்கள் அவரையே நோக்கி பார்க்கும். அவரால் நீங்கள் வாழ்வு பெறவும் அவரால் நீங்கள் நடத்தப்படவும் கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நித்தமும் நீர் எங்களை நடத்துகிறீர், அதற்காய் நன்றி. எங்களை நடத்துகிற ஆண்டவராகிய உம்மை மட்டுமே நாங்கள் சார்ந்து வாழ்வதற்குரிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.